Hi, welcome to Sivasakthi creations. எல்லாருக்கும் காலை வணக்கம், சண்டே வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு வெந்தயம் போட்டுக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கிட்டேன். வெங்காயம் கருவேப்பிலை வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வர கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதங்கிட்டுங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும் வெங்காயம். பக்கத்துலேயே சாதம் போட்டுக்கிட்டேன். வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கிட்டேன். கத்திரிக்காய் ரெண்டும் கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வதங்கி வந்துடுச்சுங்க. மசாலா போட்டுக்கலாம். நாலு டீஸ்பூன். கொஞ்சம் மிளகாத்தூள் பச்சை வாசனை போனோடனே புளி சேர்த்துக்கலாம். புளியை கரைச்சிக்கிறேன். புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். அதுக்குள்ளார கருவாடு கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. கொதிக்கட்டும் குழம்பு. கழுவியாச்சு. கருவாடு போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா திக்காக கொதித்து வந்தால் நல்லா நல்லா ருசியாக இருக்கும் குழம்பு. வீடியோவை முழுசாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சிஸ்டருக்கும். ஒரு பக்கம் முட்டையை போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்குது, பக்கத்தில் சாதம் வேகுது, முட்டை ஒரு பக்கம் நல்லா கொதிக்குது பாருங்கள். கருவாட்டு குழம்பு சலசலன்னு, முட்டையும் பக்கத்தில் நல்லா வேகுதுங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், தயவுசெய்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சாதம் கொதிக்குது நல்லா. எப்படி இருக்குன்னு வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும். நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்ட பிறகு காமிக்கிறேன் நான். சாதம் வெந்துருச்சு, வடிச்சிட்டு வந்துடலாம். முட்டை வெந்துருச்சுங்க. அதை உரித்து எடுத்துக்கிட்டேன் நான். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதித்து நல்லா வந்துருச்சு நம்மளுக்கு. வீடியோவை முழுசாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த தங்கச்சிக்கும். சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க சென்னையில். நல்லா இந்த மழைக்கு நல்லா கருவாட்டு குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னா இந்த குழம்பு வச்சேன் இன்றைக்கி சண்டே. நல்லா சூடாக சாதம், நல்லா கருவாட்டு குழம்பு.
அவிச்சி முட்டை. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பார்த்த உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.